வணக்கம் என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இந்த DHANA MONEY VLOGS என்னும் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் நமக்கு தேவையானதாகவும் முக்கியமானதாகவும் நம்மளுடைய பொது வாழ்க்கைக்கு அது பயன்படுவதாகவும் இருக்குது. இந்த வீடியோக்களை பார்த்து அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய சொந்த முடிவு தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய உடன்பிறவா உறவுகளே, சகோதர சகோதரிகளே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நாம அது எந்த மாதிரியான முக்கிய தகவல்னு பார்க்கலாம். பொறுப்பு துறப்பு. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள், ஆடியோக்கள் மற்றும் எழுத்துக்கள் யார் மனதையும் துன்புறுத்துவதற்காக அல்ல, மீறி இருந்தால் மன்னிக்கவும். இந்த சேனலில் வரும் ஆடியோக்களில் வரும் செய்திகள் அனைத்தையும் ஏற்பதும் விட்டுவிடுவதும் உங்களின் சொந்த முடிவாகும். இதில் எந்த கட்டாயமும் இல்லை. இப்படிக்கு இந்த சேனலின் உரிமையாளர். Sponsor keyword: Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Bracket Buymote e-shopping bracket. Click below link and install application. https://buymote.shop/links/OF5993 744A 921 3079 A6B 53E8. Sponsor content: #Buymote, #buymoteeshopping, #buymoteonline, #buymote shopping, #buymoteapplication. இந்த BuyMote app எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஆப்பாக தந்திருக்காங்க ஷாப்பிங்காக. நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப்பை பயன்படுத்தி நாம் பர்ச்சேஸ் பண்ணி நாம் ஆஃபர்ஸை அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் ப்ளேயில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஆப்பிள் ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நண்பர்களே, இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பூமியில் அதிகப்படியான நிலங்களுக்கு சொந்தக்காரர் யார், அவங்களுக்கு எவ்வளவு நிலம் இருக்குது அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போய் அது யாருன்றதை முழுமையாக பார்க்கலாம். இந்த குடும்பத்திடம் தாங்க பூமியில் உள்ள 16% நிலம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து அவர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்றதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பூமி யாருக்கும் சொந்தமானது என்று கூறிவிட முடியாது அப்படின்றாங்க. ஆனால் பூமியில் குறிப்பிட்ட அளவு நிலத்தை தங்களுக்கு சொந்தமானது என்று சொல்ல உரிமையுள்ள ஒரு குடும்பம் உள்ளது. அந்த குடும்பம் பெரும்பாலும் கிரகத்தின் மிகப்பெரிய நில உரிமையாளர் என்று அழைக்கப்படுகிறது. அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இந்த குடும்பம் உலகின் நிலப்பரப்பில் 16% நிலத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களின் சொத்துக்கள் உலகின் வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதி வரை பரந்து விரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலப்பரப்புகள் விவசாய நிலங்கள், அடர்ந்த காடுகள், மதிப்புமிக்க நகர்ப்புற ரியல் எஸ்டேட் மற்றும் அழகிய கடலோர பகுதிகள் போன்றவை அடங்கும்னு சொல்கிறாங்க. இந்த மாபெரும் நிலப்பரப்பை நிர்வகிப்பது தி கிரவுன் எஸ்டேட் என்று அழைக்கப்படும் ஒரு பிரத்யேக அமைப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வேறு யாருமல்ல, மூன்றாம் சார்லஸ் மன்னரின் தலைமையிலான பிரிட்டிஷ் அரச குடும்பம்தான் அப்படின்றாங்க. அவரது தாயார் இரண்டாம் எலிசபெத் ராணியின் மறைவுக்கு பிறகு இந்த மிகப்பெரிய சொத்தை பாரம்பரிய சொத்தாக அவர்கள் பெற்றனர். அந்த சொத்தின் தற்போதைய உரிமையாளர் சார்லஸ் மன்னர் என்றாலும் அவர் அதை தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொத்துக்கள் மற்றும் நிலங்கள் அரசு நிர்வாகத்தின் கீழ் பொது மற்றும் அரச நோக்கங்களுக்காக நிர்வகிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் சொத்துக்கள் அறிக்கைகளின்படி Great Britain, Ireland, Scotland, Wales, Canada மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற பகுதிகளில் பரவியுள்ள 6.6 பில்லியன் ஏக்கர் நிலத்தை மன்னர் மூன்றாம் சார்லஸ் மேற்பார்வையிடுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பூமியின் மொத்த நிலப்பரப்பில் தோராயமாக 16.6% அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொத்துக்களின் விவசாய நிலங்கள், காடுகள், சின்ன சின்ன நிலப்பரப்புகள், குடியிருப்பு பகுதிகள், அலுவலக வளாகங்கள் மற்றும் கடற்கரை பகுதிகள் போன்றவை அடங்கும்னு சொல்கிறாங்க. தி கிரவுன் எஸ்டேட் நிறுவனம் இந்த பங்குகளை நிர்வகிக்கிறது. மேலும் ரியல் எஸ்டேட் கையகப்படுத்துதல், ஷாப்பிங் சென்டர்களின் செயல்பாடுகள் மற்றும் மணல், சரளை, சுண்ணாம்பு மற்றும் நிலக்கரி போன்ற வளங்களை கையாள்வது போன்றவற்றையும் இந்த நிறுவனம் கையாள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பரந்து விரிந்த சொத்துக்களிலிருந்து வருமானத்தை ஈட்டுவதில் இந்த நிறுவனம் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் நிர்வகிக்கிறது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, இதை வழி நடத்துறது எல்லாமே தி கிரவுன் எஸ்டேட் நிறுவனம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக 18,000 ஹெக்டேர் நிலத்தை உள்ளடக்கிய டச்சி ஆஃப் லான்காஸ்டரின் கீழ் 654 மில்லியன் மதிப்புள்ள தனியார் சொத்துக்களால் மன்னர் பலன்களை பெறுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொத்து ஆண்டுக்கு சுமார் 20 மில்லியன் லாபம் ஈட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் கிரவுன் எஸ்டேட்டின் பொருளாதார தாக்கம் அது என்னன்னா, கிரவுன் எஸ்டேட் அதன் சொத்துக்கள் மூலம் மன்னருக்கு தொடர்ந்து குறிப்பிடத்தக்க லாபத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. 2022ஆம் ஆண்டில் இது 490.8 மில்லியன் டாலரை வருமானமாய் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் நிகர லாபம் 312 மில்லியன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் முடியாட்சியின் உலகளாவிய சொத்துக்களின் மதிப்பு 15.6 பில்லியன் டாலராக மதிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய சொத்துக்கு சொந்தக்காரராக இந்த குடும்பம் தான் விளங்குது அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. செப்டம்பர் 2022இல் மூன்றாம் சார்லஸ் மன்னர் அரியணை ஏறிய போது அவர் 46 பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு பேரரசின் கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பெரும்பாலானவை ரியல் எஸ்டேட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற பிற மிகப்பெரிய நில உரிமையாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உலகின் மிகப்பெரிய நில உரிமையாளர்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருப்பது சவுதி அரேபியாவின் மன்னர் அப்துல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் 8,30,000 சதுர மைல்களை கட்டுப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. சவுதி அரச குடும்பத்தின் செல்வம் மற்றும் செல்வாக்கு அவர்களின் பரந்த எண்ணெய் இருப்புகளால் தொடர்ந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து எண்ணெய் வளம் வந்து அதிகம், எண்ணெய் கிணறுகள் அதிகம். அதனால் இது வந்து பரந்து விரிந்து இன்னும் டெவலப் ஆகிட்டே போகுது, இன்னும் இவங்க சொத்துக்கள் பெருகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவர்களை உலகளவில் பணக்கார மற்றும் சக்தி வாய்ந்த குடும்பங்களில் ஒன்றாக ஆக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.